எடப்பாடியினுடைய முன்னாள் MLA, என் பேர் வந்து காவேரி. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன். ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக நான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் கூட நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த காரணத்தினால மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா அவர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் பல விஷயங்களை நான் சொன்னேன். அதில் வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த 2 பேரும் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு காரணம் வந்து கோகா மணியும் சேலம் அருள் MLA தான் காரணம்னு பதிவிட்டிருந்தேன். அன்னைக்கு அடுத்த நாள் மாலையில் வந்து எனக்கு ஒரு தகவல், எங்கள் பகுதியைச் சேர்ந்த ஒரு தம்பி வந்து எனக்கு வந்து ஒரு இது அனுப்புனான். என்னன்னா, இது மாதிரி வந்து உங்கள் பேரில் வந்து கண்ணீர் அஞ்சலி வந்திருக்குது, உங்கள் பேரில் வந்து கண்ணீர் அஞ்சலி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் அந்த போட்டோவை பார்த்ததும் எனக்கு திடீர்னு வந்து ஒரு திக்கு நடிச்சிருச்சு. என்னடா யாருடா கண்ணீர் அஞ்சலி நம்மளுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த தம்பிகிட்ட தொடர்பு கொண்டு கேட்டபோது இந்த தம்பி சொன்ன அப்படியே, எனக்கு இதை அனுப்புன தம்பி ராயனம்பட்டியை சேர்ந்த பேர் என்ன, ராஜதுரை என்பவர் தான் இதை வந்து பதிவிட்டிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த ராஜதுரையை வந்து என் கூட இருக்கக்கூட எங்க ஊருக்காரங்க இளைஞர்கள்லாம் போன் போட்டு கேட்டபோது இதை பதிவிட சொன்னது சேலம் MLA அருள் தான் பதிவிட சொன்னாரு, எனக்கும் இதுக்கும் சம்மதம் இல்ல, நீங்க அவரை கேட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து என்னை வந்து இப்ப 2 நாட்களாக அந்த இது கண்ணீர் அஞ்சலி வந்த உடனே விடிய விடிய நிறைய பேர் தொடர்பு கொண்டு இது மாதிரி என்ன இப்படி ஒரு இது வந்திருக்குது, அண்ணன் இருக்கிறாரான்னு என்கிட்டயும் போன்ல கேட்கறாங்க. அடுத்த நாள் காலையில வந்து நிறைய பேர் வந்து மாலை எடுத்துக்கிட்டுலாம் வந்துட்டாங்க வீட்டுக்குள்ள. நான் என்னமோ இறந்துட்ட மாதிரியும் மாலை எடுத்துக்கிட்டுலாம் எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் நான் வீட்டுல உட்காந்துருந்தா வந்து என்னை உத்து பாக்குறாங்க. என்னன்னா இவர் இறந்துட்டா இருக்கிறாங்க, இவர் என்ன உயிரோட இருக்கிறாரு அப்படின்னு வந்து என்னை உத்து பாக்குறாங்க. அதனால இது வந்து அப்புறம் நேத்தும் நிறைய பேர் தொடர்பு கொண்டு கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லா இடத்துலயும் தொடர்பு கொண்டு அண்ணன் இருக்காங்களாங்கிறாங்க. ஏன் போன்லயே நான் இருக்கமா என்ன பண்ணுவோம், என்ன இதுங்கிறாங்க. இது மாதிரி வந்து ஒரு தவறான இதை வந்து என் மேல பரப்புறாங்க அப்படின்னு வந்து அவங்களே சொன்னாங்க. நீங்க இது மாதிரிலாம் பொறுத்துக்கிட்டு இருக்காதீங்க, நீங்க உடனடியாக காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலையில கூட பத்திரிகையாளருக்கு முன்பாக கிருஷ்ணகிரி சேர்ந்த பாபு சிங்குங்கிறவரு நேரடியா பேசினாரு, அது பதிவாகி இருக்குது. நீங்க இதுக்கெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது, உடனடியாக புகார் கொடுக்கணும்னாரு. அதனால தான் புகார் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். இதுல என்ன செய்தின்னா, இதை வந்து இவ்வளவு கேவலப்படுத்துற அருள் அவர்களுக்கும் இதுக்கெல்லாம் காரணமானவர் வந்து GK மணி, அருள், இவங்க தான் அந்த ராஜதுரை இயக்கி இருக்கிறாங்க. இப்ப எனக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி போட்டுட்டாங்க. நீங்க அமரர் ஊர்தி அனுப்பணுமா வேண்டாமா? பாடி வீணாக இருக்குதா இல்லையா?
அடக்கம் பண்றதுங்கிற வேணுங்கிறதெல்லாம் நீங்க செய்யணுமா வேண்டாமா? அருள் அவர்களையும் GK அவர்களையும் கேட்டுக்கிறேன். நீங்க உடனடியா நீங்க வந்து அமரர் ஊர்தியை வந்து அனுப்புங்க. அமரர் ஊர்தி அனுப்பி இந்த பாடியை எரிக்கணுமா புதைக்கணுமா நீங்க தானே முடிவு பண்ணணும். நீங்க எல்லாம் உரம்புற. அதனால வந்து இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அவர் வந்து ஒரு கண்ணீர் அஞ்சலி ஏற்கனவே இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணீர் அஞ்சலி போடுறாருன்னா அவர் அந்த MLA பதவிக்கு தகுதியா அப்படின்னு வந்து போலீஸ் வந்து அது நடவடிக்கை எடுக்கணும். அடுத்தது இதை சபாநாயகருக்கு அனுப்ப போறேன். தமிழக சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய மேதக சபாநாயகர் அவர்களுக்கு இவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி, நானும் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், என்னை வந்து இது மாதிரி வந்து என்னை வந்து இழிவுபடுத்துவதற்காகவும் மன உளைச்சல் பண்ணுவதற்காகவுமே என்னை வந்து இது மாதிரி போட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நான் சபாநாயகருக்கும் இதை அனுப்புவேன், டிஜிபிக்கும் இதை அனுப்புவேன். அடுத்ததாக இவர் வந்து என்னத்துக்கு அதிமுக இருந்துகிட்டு வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பேசுறாருன்னு சொன்னாங்க. நான் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற போதுதான் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அது மட்டும் கிடையாது, நான் வன்னியர் சங்க காலத்திலிருந்து இந்த கட்சிக்காகவும் சங்கத்துக்காகவும் நான் உழைச்சிருக்கிறேன். இப்ப இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது ஐயா அவர்களை, இப்ப யாருக்குமே தெரியாது. வாழப்பாடிக்கு பக்கத்துல செக்கிடிப்பட்டிங்கிற ஊர்ல பால்பாண்டிங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஐயாவை தள்ளிவிட்டாரு. அதுக்கு கூட நாங்க தான் போய் ஐயாவுக்கு அன்னைக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தோம். இப்ப இங்க இருக்கிற அருளுக்கோ மற்றவர்கள்.